அனைவருக்கும் வணக்கம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி காரணமாக கோடீஸ்வர யோகம் கிடைக்க இருக்கிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்கிறது, அந்த ராசியில் மகர ராசி உள்ளதா என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 24/8/2023 அன்று நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியில் ஜென்ம ராசிக்கு சனி வருகிறாருங்க. ஜென்ம ராசிக்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் இந்த தருணத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். இந்த தருணத்தில் அதீத கவனம், விழிப்புணர்வு அனைத்து விதமான பணிகளிலும் தேவை என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அது போன்ற இடமான விருச்சக ராசி, சிம்ம ராசி மற்றும் மீன ராசி இந்த மூன்று ராசிகளுக்கு 3, 6 மற்றும் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பின் காரணமாக திடீரென செல்வ செழிப்பும் அதீதமான நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் மிக அதீதமாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் சனி பகவானுடைய அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத அமைப்பு தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ அமரும்போது பல்வேறு விதமான சிரமங்கள் இருக்குங்க. குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் உறவுகளை கையாளுதல பல்வேறு விதமான சிரமத்தை எதிர்கொள்ளுதல், அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது நிதி சார்ந்த நெருக்கடிகளை அதிகமாக சந்திப்பது, பொருளாதார ரீதியான பல பின்னடைவுகளை சந்திப்பது, அது மட்டுமல்லாது எந்த விதமான செயலை செய்தாலும் உற்சாகம் இல்லாமல் செய்வதற்கான வாய்ப்பும், உடல்நலக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும், நண்பர்கள் திடீரென விலகுவதற்கான வாய்ப்பும், அவர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்பும், உத்தியோகத்தில் சக பணியாளர்களால் எதிர்பாராத தொல்லைகள் ஏற்படும், மறைமுகமாக சில எதிர்ப்புகளும் கிளம்பக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களது முன்னேற்றம் சிறு அளவு உயர்ந்தால் கூட பல விமர்சனங்கள் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு முன்னேற்றம் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 4 மாதங்கள் ஜென்மராசியை விட்டு முழுமையாக விலகக்கூடிய ஒரு தருணத்தில் சஞ்சரிக்க போறாருங்க. ராசியின் அதிபதியான சனி பகவான் சில சிரமங்கள் குறைந்தாலும் இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்கிறார். இது சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக இல்லை என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான இன்னல்கள், துன்பங்கள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவை அனைத்தையும் உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் மகர ராசிக்காரர்கள் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று ஏழரை சனி, அர்த்தாஷ்டக சனி மற்றும் கண்டச்சனி காலகட்டத்திலும் சில சிரமங்கள் இருக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 4 மாதங்களுக்கு பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியை விட்டு விலகும் போது சில நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இருப்பினும் இந்த தருணத்தில் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நன்மை பெரிய அளவிற்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசிக்கு சனி பகவான் மீண்டும் அமர்கிறாருங்க. ஜென்ம ராசியில் அமர்வதால் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பல்வேறு விதமான மாறுதல்கள் பெரிய அளவிற்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. மேலும் வருமானமும் செலவுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட திருப்திகரமான வருமானம் கிடைப்பதில் சற்று தடைகளை தாமதத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடல் நலத்திலும் அலுவலகத்திலும் பெரிய அளவிற்கு மன நிம்மதி இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன விஷயங்களை கூட அலைந்து திரிந்து சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல சாதகமாக அமைவது போன்று சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். வரவுக்கு மீறிய சக்தி இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சொத்துக்களை இந்த தருணத்தில் விற்க வேண்டாம். விற்பதால் சில சிரமம் ஏற்படும். இயன்றவரை பூர்வீக சொத்துக்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சற்று தள்ளி வையுங்கள். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒன்றாக மாறும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கும் இடத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். விரோத மனப்பான்மை என்பது கவலை அளிக்குங்க. நியாயமான முறையில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். குரு பகவானும் பெரிய அளவிற்கு சாதகமாக கை கொடுக்கும் விதத்தில் இல்லை. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இருப்பினும் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் முழுவதும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு முதலீடுகளை தவிர்த்திடுங்க. முன்னேற்றத்திற்கு சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பண பற்றாக்குறையின் காரணமாக முழுமையாக தொழில்துறை வியாபாரத்துறையில் ஒரு வளர்ச்சி பெறுவதில் சில சிரமங்கள் இருக்குங்க. சக கூட்டாளிகள் மற்றும் பங்குதாரர்களிடம் பல்வேறு விதமான தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதிலும் சில தடைகளும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிதி நெருக்கடி சார்ந்த விஷயங்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவிற்கு சாதகமாக இருக்கிறார். இருந்தாலும் சனியின் அமைப்பு சாதகமாக இல்லை. ஜென்மராசியில் அமருவதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத சில சிரமங்கள் அதிகரிக்குங்க. உதவிகள் கடைசி நேரத்தில் கிடைத்தாலும் கூட திட்டமிட்டு செலவு செய்வதில் சற்று கடினமான சூழ்நிலையாக தான் இருக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி மாறக்கூடிய மனப்பான்மையிலிருந்து ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் எதிர்காலத்தில் நிரந்தர நீடித்த வெற்றியை பெற வேண்டும் என்றால் உங்களுடைய செயல்பாடுகளில் மிக முக்கியமான மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் இந்த தருணத்தில் வீண் பழிகளை ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனத்துடன் இருங்க. மற்றவர்களை நம்பி எந்த விதமான பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. சுயமரியாதைக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து எந்த விதமான பணிகளையும் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரகிக்கும் நினைவாற்றல் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பொழுதுபோக்கு காரணமாக மனக்குழப்பம் அதிகரிக்கும். எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமாக சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலையும் வருமானத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு வயல் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் சக்திக்கு மீறி உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆடு மாடு பராமரிப்பில் விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். எனவே ஆடு மாடு கோழி வளர்ப்பு கால்நடை வளர்ப்பில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. தேவையில்லாத விரய மருத்துவ செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் சாதகமாக பெரிய அளவிற்கு சஞ்சரிக்கவில்லை. இந்த தருணத்தில் சனியும் ஜென்மராசியில் அமர்கிறார். எனவே இந்த தருணம் என்பது பெண்மணிகளுக்கு சற்று குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே வீண் கவலைகள் மற்றும் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் தலை தூக்கும். சில வயிறு சம்பந்தப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மகர ராசிக்காரர்களுக்கு தேவை. இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.